ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து தமிழ்லேருந்து ஒரு ஃபிஃப்டி கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் வந்து குறிக்கும் பொருள் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மலை. வெற்புனா நமக்கு மலைன்னு தெரியும். அடிஷ்னலாக வந்து சிலம்பு, பொறுப்பு அப்படின்னாலும் மலை அப்படின்னு வந்து தெரிஞ்சுக்கோங்க. நெடிலோடு உயிர்த்தொடர் குற்றியலுகரங்களில் பரவற்று இரட்டும் வேற்றுமை மிகவே. ஒரு புணர்ச்சி கொடுத்து இந்த புணர்ச்சிக்கு வந்து உள்ள எது வந்து பொருந்துது அப்படின்னு பார்க்க சொல்லியிருக்காங்க. இந்த காட்டுக்கோழி அப்படிங்கிற ஆப்ஷன் தான் வந்து பொருந்துது. இது வந்து ஒரு புணர்ச்சி சம்பந்தமான ஒரு கேள்வி. முன்னீர் மகுடு வே முன்னீர் வழக்கம் மகுடு ஓடி இல்லை. இதுல வந்து மகுடு என்பது வந்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் வந்து இது என்ன நூல்னு வந்து கேட்பாங்க. இது வந்து தொல்காப்பியம். முன்னீர் வழக்கம் மகுடு ஓடி இல்லை அப்படிங்கிறது வந்து ஒரு தொல்காப்பியம். இதுல வந்து மகுடு அப்படிங்கிறது வந்து ஒரு பெண்ணை வந்து சொல்றாங்க. தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும் அப்படின்னா வந்து தொடை விகற்பம் வந்து முப்பத்தி ஐந்து வகைப்படும் அப்படிங்கிறாங்க. கீழ்கண்டவற்றுள் எது சரி அப்படின்னா வந்து தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். இந்த மாதிரியான இதெல்லாம் பார்த்துக்குங்க. தலை எத்தனை வகைப்படும், சீர் எத்தனை வகைப்படும், இது மாதிரிலாம் கேட்பாங்க. தொகைநிலை தொடர் வந்து ஆறு வகைப்படும், தொகாநிலை தொடர் வந்து ஒன்பது வகைப்படும். ஐ, ஔ ஆகிய இரு எழுத்துக்களும் வந்து அழைக்கப்படும் விதம் என்னன்னு கேட்குறாங்க. சந்தியகரம் அப்படின்னு. ஐ, ஔ ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விகரம் வந்து சந்தியகரம். முற்றியலுகர சொல்லை வந்து எழுதுக அப்படிங்கிறாங்க. நமக்கு வந்து குற்றியலுகரம் முற்றியலுகரம் தெரிஞ்சாதான் நமக்கு வந்து ஆப்ஷன் இது பண்ண முடியும். குசுடு துபுரு அப்படின்னு வந்து அந்த இறுதி எழுத்து முடிஞ்சிச்சு அப்படின்னா வந்து நம்ம வந்து குற்றியலுகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதே நேரத்தில் வந்து தனிக்குறில் முன் வந்து அந்த வல்லின உகரம் வந்தால் வந்து அது வந்து முற்றியலுகரம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இங்கே எப்படி வந்திருக்கு அப்படின்னா வந்து அந்த குசுடு துபுருலையே முடியலை. நீங்கள் அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மாடு, மூக்கு, பா மார்பு இதெல்லாம் வந்து கு சு டு து பூ ரு அதில் வந்து அந்த கசடதபர வல்லினம் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ஊ சேர்த்தோம்னா என்ன வரும், அந்த எழுத்துக்களில் முடிஞ்சாதான் குற்றியல் உகரம். இது வந்து என்ன இவ்வு குட்டல் ஊ தான் ஊ அப்படின்னா வந்து அது வந்து கசடதபரில் வரல. ஸோ அதனால இது வந்து ஒரு முற்றியல் உகரம். இதோட இன்னொன்று நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா தனிக்குறில் அதோட சேர்ந்து ஒரு வல்லின உகரம் வந்தால் கூட வந்து அது வந்து முற்றியல் உகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு எடுத்துக்காட்டு வந்து பசு அந்த ஆப்ஷனை வந்து எடுத்துக்கோங்க. சூனா இச்சு கூட்டல் ஊ வந்து சு, அப்போ வந்து அந்த குசுடு துபுரில் வருது. ஆனால் வந்து அது வந்து குற்றியல் உகரம் கிடையாது. ஏன்னா தனிக்குறிலை அடுத்து ஒரு வல்லின உகரம் வந்தாலும் அது வந்து குற்றியல் உகரம் வந்து கிடையாது. அதை பார்த்துக்கோங்க. இந்த ஆப்ஷனில் வந்து எப்படி அப்படின்னா குசுடு துபுரில் வந்து எது வந்து முடியலை, கதவு முடியலை. ஏன்னா ஊன்னு வருது, பட் அது கசடு தபரில் வரல. இவ்வு குட்டல் ஊ தான் ஊ. அதனால நம்ம முற்றியலுகர சொல் வந்து சி தான் வந்து ஆப்ஷனும். படிச்சீங்கன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டு படிங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை வந்து தேர்வு செய்க அப்படிங்கிறாங்க. மீமிசை ஞாயிறு, உயர்ந்த கட்டடம் கட்டடம் மேல் பகுதி, மைய பகுதி. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு ஒரு பொருட்பன்மொழி கிடையாது. மீமிசை ஞாயிறு அப்படின்னா மீனாலும் மேல் வரும், மிசைனாலும் வந்து மேடு வரும். அடிக்கடி நமக்கு வந்து வெறும் மிசை மட்டுமே கேட்டு இது பொருளும் கேட்டிருக்காங்க, அந்த மிசைக்கான எதிர்ச்சொல்லும் கேட்டிருக்காங்க. இது வந்து என்ன ஒரு பொருட்பன்மொழி. மீ மீனா மேலே வரும், மிசைனாலும் மேலே வரும். ஸோ வந்து என்ன ரெண்டுமே ஒரே பொருளை தான் கொடுக்குது. அதனால இது வந்து ஒரு பொருட்பன்மொழி அப்படிங்கிறாங்க. பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை வந்து தேர்ந்தெடு அப்படிங்கிறாங்க. பெரு அப்படின்னா வந்து வேர்ச்சொல் வினையாளனையும் பெயர் வந்து பெருபவன். இலக்கணமுடையது வந்து எது அப்படின்னா வந்து நிலம் தான் இலக்கணமுடையது அப்படிங்கிறாங்க. இதே மங்களம் அப்படின்னா வந்து இறைவனடி சேர்ந்தார். இலக்கண போலி வந்து புறநகர். இடகரக்கல் வந்து கால் கழுவி வந்தான். இதெல்லாம் பார்த்துங்க, இதெல்லாம் வந்து திருப்பி திருப்பி கேட்பாங்க. இலக்கணமுடையதுன்னா நிலம், மங்களம் இறைவனடி சேர்ந்தார், இலக்கண போலி வந்து புறநகர், இடகரக்கல் வந்து கால் கழுவி வந்தான். அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது வந்து எவ்வகை பொருள்கோள் அப்படிங்கிறாங்க. அந்த அடிகளில் வந்து முன்ன பின்ன மாற்றி வர்றது வந்து மொழி மாற்று பொருள்கோள் அப்படிங்கிறாங்க. பொருள் தேர்வு. அங்காப்பு என்பது என்ன அப்படின்னா அங்காப்பு அப்படின்னா வந்து வாயை திறத்தல் தான் வந்து அங்காப்பு அப்படிங்கிறாங்க. வினைமுற்றை வந்து தேர்வு செய்க அப்படின்னா படி, படித்த, படித்து. படினா வேர்ச்சொல்னு வரும், படித்தனா பெயரெச்சம், படித்துனா வினையெச்சம், படித்தான் அப்படின்னா தான் வந்து வினைமுற்று. இதே படித்தவன் அப்படின்னா வந்து அது வினையாளனையும் பெயர்ல வந்துடும். பார்த்துங்க. இது வந்து என்ன எதிர்கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை சொல்லுவாங்கல்ல, அது மாதிரியான கேள்வி. கிரு கின்று ஆணின்று அப்படின்னா வந்து நிகழ்கால இடைநிலை வரும். இதை இத்து இட்டு இர் இன் அப்படின்னா வந்து இறந்த கால இடைநிலை வரும். இப்போ இவ்வளோ வந்து எதிர்கால இடைநிலையில வரும். ஸோ இதில் வந்து இல்லாதது அப்படிங்கிறது வந்து இல்லை அப்படிங்க, இல்லை இல்லைன்னு தெரியல, இல்லைன்னு தான் இருக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம இதில் பொறுத்தவரை டி தான் ஆப்ஷன் தவறானது. ஏன்னா கிரு கின்று ஆணின்றெல்லாம் வந்து நிகழ்கால இடைநிலைன்னு சொல்லுவாங்க. இது திருப்பியே அதே கேட்குறாங்க பாருங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை அப்படின்னு சொன்னது யாரு அப்படின்னா வந்து பாரதிதாசன் சொல்லியிருக்காங்க. இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தை, இது வந்து ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க. பாரதிதாசன் பாரதிதாசன் எப்படி இயற்கை கவிஞர்னு சொல்லுவாங்களோ அதே மாதிரி புதுமை கவிஞர் அப்படின்னு வந்து பாரதிதாசனை சொல்லுவாங்க. இதுக்கு ப்ரீ ப்ரீவியஸ் வீடியோவில் என்ன பார்த்தோம், தமிழுக்கு தொண்டு செய்வோன் சாவதில்லை அப்படின்னு சொன்னது வந்து பாரதிதாசன். இப்போதுள்ள கல்வெட்டுகளிலேயே மிக பழமையானது எது அப்படின்னா வந்து திருநாதர் குன்றம் கல்வெட்டு அப்படிங்கிறாங்க. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்ரி என ஏளனம் செய்தவர் யார் அப்படின்னா வந்து சர்ச்சில் தான் வந்து இது மாதிரி ஏளனம் செஞ்சிருக்காங்க. காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் வந்து சர்ச்சில்.
ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. சாரி ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன. இது யாரோட கூற்று அப்படிங்கிறாங்க? வள்ளிக்கண்ணன் அவர்களோட கூற்று தான். கலம்பகம் பாடுவதில் வந்து புகழ் பெற்றவர் யாவர் அப்படின்னா வந்து இரட்டையர்கள் தான் வந்து கலம்பகம் பாடுவதில் வந்து புகழ் பெற்றவர்கள் அப்படிங்கிறாங்க. இரட்டையர்னா ஒரு ரெண்டு பேர் சேர்ந்து தான் பாடுவாங்க. அவங்க வந்து இளஞ்சூரி முதுஜூ முதுசூரியர்னு நினைக்கிறேன், எக்ஸாக்டாக தெரியல. அவங்க ரெண்டு பேருமே வந்து கலம்பகம் பாடுவதில் வந்து புகழ் பெற்றவர் அப்படிங்கிறாங்க. இந்திய அரசியலில் வந்து சாணக்கியர் அப்படின்னா வந்து ராஜகோபாலாச்சாரியார். யார்? ராஜாஜியை தான் வந்து இந்திய அரசியலில் வந்து சாணக்கியர் அப்படிங்கிறாங்க. ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் வந்து என்ன அப்படின்னா ரட்சணிய யாத்ரீகம். ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல் வந்து ரட்சணிய யாத்ரீகம். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என பொது உடைமையை வந்து விரும்பியவர் யார் அப்படின்னா வந்து பாரதிதாசன். எல்லாருக்கும் எல்லாம் என்று இருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் அப்படின்னா வந்து பாரதிதாசன் அப்படிங்கிறாங்க. ஏன்னா கல்யாணம் சுந்தரமும் வந்து பொது உடைமை பற்றிலாம் வந்து நிறையா சொல்லியிருப்பாங்க. எப்படி வந்து பாட்டாளி மக்களோட அவலநிலை வந்து அவங்க பாடல்களை எடுத்துரைப்பாங்களோ அதே மாதிரி தான் வந்து கல்யாணம் சுந்தரம் அவங்களும் வந்து பொது உடைமை போற்றுவோங்கிறதுக்காக தான் ஆப்ஷன் வந்து ஏ வச்சிருக்காங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரி கொஸ்டின் வந்து கொஞ்சம் உஷாராக பார்த்துக்குங்க. எல்லாருக்கும் எல்லாம் என்றிருப்பதுமான இடம் நோக்கி நடக்கின்ற இந்த வையம் என பொது உடைமையை விரும்பியவர் வந்து பாரதிதாசன். திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகம் பொருந்திய தூய்மொழி தமிழ்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகித்தவர் வந்து என்னன்னா பரிதிமாற் கலைஞர் தான் வந்து இது மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ் செம்மொழியாம் அப்படின்ட்டு பரிதிமாற் கலைஞர். பரிதிமாற் கலைஞரோட இயற்பெயர் வந்து என்ன அப்படின்னா வந்து திராவிட சாஸ்திரி அப்படிம்பாங்க. ஐஞ்சிருங்காப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன அப்படின்னா சமணரால் இயற்றப்பட்டன அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஐம்பெருங்காப்பியங்கள் ஐஞ்சிருங்காப்பியங்களை நல்லா தெளிவாக பார்த்துக்கோங்க. அதில் ஐம்பெருங்காப்பியங்களை என்னென்னலாம் சமண நூல்கள், எதெல்லாம் வந்து என்ன பௌத்த நூல்கள், அதையும் பார்த்துக்கோங்க. பெர்சிவல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் பெயர்த்த அறிஞர் வந்து ஆறுமுக நாவலர் அப்படிங்கிறாங்க. பெர்சிவல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் வந்து பெயர்த்த அறிஞர் வந்து ஆறுமுக நாவலர். ஆறுமுக நாவலர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா பதிப்பு செம்மல்னு கூட சொல்லுவாங்க. அது ஒரு எக்ஸ்ட்ரா பாயிண்ட் நோட் பண்ணிக்கோங்க. இதழ், நா, பல், அன்னம் இவை வந்து என்ன ஒலிப்பு முனைகள் அப்படிங்கிறாங்க. இதழ், நா, பல், அன்னம் இவை வந்து ஒலிப்பு முனைகள். ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்புத்தாய் என போற்றப்படுபவர் யார் அப்படின்னா வந்து ராமானுஜர் தான் போற்றப்படுறாங்க. ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்புத்தாய் என போற்றப்படுபவர் வந்து ராமானுஜர். ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஸ் நூலின் புகழ்மிக்க தொடர் அப்படிங்கிறாங்க. திருமந்திரம் தான். திருமந்திரம் யாரோட நூல்? திருமூலரோட நூல் தான். அவரை வந்து முதல் சித்தர்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா ஆதி சித்தர் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. திருமந்திரத்துல வந்து மூவாயிரம் பாடல்கள் இருக்கிறதுனால தமிழ் மூவாயிரம் கூட வந்து சொல்லுவாங்க. அதையும் பார்த்தேன்.
மருத நிலத்துக்குரிய தெய்வம் வந்து என்னன்னா இந்திரன் தான். இது வந்து என்ன மருதம்னா என்ன, வயலும் வயல் சார்ந்த இடமும் வந்து வரும். அதனால வந்து அங்கே உள்ள தெய்வம் வந்து என்னன்னா இந்திரன். முருகன் வந்து எதுக்கு வருவாங்க? குறிஞ்சிக்கு வருவாங்க. திருமால் வந்து எதுக்கு வருவாங்க? முல்லைக்கு வருவாங்க. வருணன் வந்து எதுக்கு வருவாங்க? நெய்தலுக்கு வருவாங்க. தாண்டக வேந்தர் என அழைக்கப்படுபவர் யார் அப்படின்னா வந்து திருநாவுக்கரசர் தான். திருநாவுக்கரசர் வந்து அப்பர்னு சொல்லுவாங்க, தாண்டக வேந்தர்னு சொல்லுவாங்க, வாகீசர், மருள் நீக்கியார், இதெல்லாம் வந்து அவரோட வந்து சிறப்பு பெயர்கள். அப்பர், தாண்டக வேந்தர், மருள்நீக்கியார், வாகீசர், இதெல்லாம் வந்து திருநாவுக்கரசரோட சிறப்பு பெயர்கள். இது ஒரு ரிப்பீட்டட் கொஸ்டின் பார்த்துங்க, திருப்பி திருப்பி கேட்குறாங்க. தேசியம் காத்த செம்மல் என திருவிக்காவால் புகழப்பட்டவர்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதே வந்தன தேசியம் காத்தல் செம்மல் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அப்படின்னு பாராட்டியவர் யார் அப்படின்னு கேட்கவும் வாய்ப்பு இருக்குது. திருவிக்கா இப்படியும் கேட்டிருக்காங்க, அப்படியும் கேட்டிருக்காங்க பார்த்துங்க. தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு பாராட்டினவர் வந்து திருவிக்கா. யார? முத்துராமலிங்க தேவர். படிக்கும்போதே தெளிவாக படிச்சுக்கோங்க. சின்னச்சீரா என்ற நூலை வந்து எழுதியவர் யார் அப்படின்னா வந்து பனு அகமது மரைக்காயர். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் வந்து நாமக்கல் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். ஆ முதலில் ஆ முதன் முதலில் எந்த நிலத்துக்குரிய விலங்கு அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆனா நீங்கள் என்ன, பசு தான். பசு வந்து என்னன்னா குறிஞ்சி நிலத்துக்குரிய விலங்கு அப்படிங்கிறாங்க. இது வந்து ஒரு ஓல்டு புக் கண்டென்ட்டுங்க. கடவுள் வல்கையோடு மாய்த்துடல் புட்கிரையாக ஒல் செய்வேன், இந்த வீர வரிகள் இவரால் கூறப்பட்டன. தாவீது. இது வந்து ஓல்டு புக் கண்டென்ட். இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும் அப்படின்னு சொன்னது வந்து முருங்கை பட்டை தான் வந்து சொல்றாங்க. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வந்து வீணாகும் என எடுத்துரைத்தவர் வந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். இதுல நீங்க தெரிஞ்சுங்க, முத்துராமலிங்க தேவர் அப்படின்னா வந்து நம்ம வந்து தேசியம் காத்த செம்மல் அப்படின்னு யார் சொல்லியிருக்கா? திருவிக்கா சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்க. வீரம் இல்லாத வாழ்வும் விவேகம் இல்லாத வீரமும் வீணாகும் அப்படி சொன்னது யாரு? முத்துராமலிங்க தேவர். பட்டியல் ஒன்று பட்டியல் ரெண்டே வந்து பொறுத்துக. ஃபர்ஸ்ட் டிசர்வ் தென் டிசையர் வந்து என்ன அப்படின்னா முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? did for டேட்னா பழிக்கு பழி. ஒர்க் ஃபார் ஒர்க்ஷிப் அப்படின்னா வந்து செய்யும் தொழிலே தெய்வம். Little strokes fell great great oaks அப்படின்னா வந்து அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். பார்த்துங்க, கேட்கலாம். விசும்பு அப்படின்னா வந்து வானம், இல்லைன்னா ஆகாயம்னு கூட வந்து சொல்லுவாங்க. மறுப்பு, மறுப்புனா தந்தம், கனல்னா நெருப்பு, இதே புனல்னா நீர், களிறுனா வந்து யானை. பார்த்துங்க, விசும்புனா வானம், மறுப்புனா தந்தம், கனல் நெருப்பு, களிறு வந்து யானை. திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னா அப்போ திருவா திருக்காவலூர் கலம்பகத்தை வந்து எழுதுனது யாருன்னா வீரமா முனிவர் தான் எழுதியிருக்காங்க. வீரமா முனிவருக்கு தான் வந்து இந்த பேர்களாம். அவரோட இயற்பெயர் வந்து கோன்ஸ்டன் ஜோசப் எஸ்கி. அவர் வந்து வீரமா முனிவர்னா அவர் மாற்றி பேர் மாற்றி வச்சிருப்பாரு. தைரியநாத சுவாமி, அதுக்கு வந்து பொருள் வந்து தைரியநாத சுவாமி அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ திருக்காவல், இதில் நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது ஒன்றுன்னா திருக்காவலூர் கலம்பகம் அந்த நூலை எழுதுனது வந்து வீரமா முனிவர். அந்த ஏபிசியில் கொடுத்துருக்க மூணு பேருமே ஒருத்தரை தான் குறிக்கிறது.
கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்போ இப்படி கூறியவர் யார் அப்படிங்கிறாங்க. எஸ் வையாபுரி பிள்ளை தான் கூறியிருக்காங்க. கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம், வையாபுரி பிள்ளை. பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் எது அப்படின்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட் எழுதிய நாடகம்லாம் பார்த்துங்க. மனோகரா, சபாபதி, பொன்விலங்கு அப்படிலாம் வந்து பம்மல் சம்பந்த முதலியார் வந்து எழுதியிருக்காங்க. இந்த பவளக்கொடி அப்படிங்கிறது வந்து யார் எழுதுனாங்க? சங்கரதாஸ் சுவாமிகள் தான் வந்து பவளக்கொடி அப்படிங்கிறது வந்து எழுதியிருப்பாங்க. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படிங்கிறாங்க. ஜியு போப் தான் வந்து ஆங்கிலத்தில் வந்து நீங்கள் வந்து ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்ததுன்னா வந்து ஜியு போப் வந்துருவாங்க. இதே வந்து லத்தீன் மொழியில் வந்து மொழிபெயர்த்தது யார் அப்படின்னா வந்து வீரமாமுனிவர் வந்திருக்காங்க. அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸ் மட்டும் பார்த்துங்க. இந்த திருக்குறளை எந்த ஆண்டு மொழிபெயர்த்திருக்காருன்னு திருப்பி கேட்பாங்க. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறில் மொழிபெயர்த்திருப்பாங்க. திருவாசகத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம், நாலடியார் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி மூணு. அந்த இயரை பார்த்துங்க. மேபி வந்து பொறுத்துக்களை கேட்கலாம். ஜியு போப்பு மே இப்போ வச்சுக்கிட்டு அவரோட மொழிபெயர்த்த ஆண்டுகள் அப்படிங்கிற மாதிரி கேட்கலாம். ஃபஸ்ட்டு வந்து திருக்குறள் எண்பத்தி ஆறு, நாலடியார் வந்து தொண்ணூற்றி மூணு, திருவாசகம் வந்து தொள்ளாயிரம் பார்த்துங்க. ஆசாரக்கோவை வந்து என்ன பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறாங்க. கார் நாற்பது வந்து கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார், நான்மணி கடிகை வந்து விளம்பி நாகனார் சொல்றாங்க. ஆசாரக்கோவை அப்படின்னா வந்து பெருவாயின் முள்ளியார், கார் நாற்பது கண்ணன் கூத்தனார், முதுமொழி காஞ்சி வந்து கூடலூர் கிழார், நான்மணி கடிகை வந்து விளம்பி நாகனார். இதை நீங்கள் ஆர்டர் வைஸ் வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும். இதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு ஆர்டரை நோட் பண்ணிக்கோங்க. சம்பந்தர் வருவாங்க, திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர். ஃபஸ்ட்டு மூணு திருமுறை வந்து என்னென்னா சம்பந்தர் வருவாங்க. அடுத்து வந்து அஞ்சு டு மூ நாலு டு ஆறு வந்து திருநாவுக்கரசர் வருவாங்க, ஏழு சுந்தரர் வருவாங்க, மாணிக்க வாசகர் வந்து எட்டாம் திருமுறை வருவாங்க. இப்போ வாங்க ஆப்ஷனுக்கு. ஃபஸ்ட்டு வந்து என்ன திருநாவுக்கரசர் நான் என்ன சொன்னேன், நாலு அஞ்சு ஆறாம் திருமுறை. சம்பந்தர் வந்து என்ன முதல் மூன்று திருமுறைகள். சுந்தரர் வந்து ஆறாம் ஏ ஏழாம் திருமுறை வருவாங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மூணு வந்து சம்பந்தர் வருவாங்க, அடுத்த மூணு வந்து திருநாவுக்கரசர் வருவாங்க, அடுத்த ஒன்று சுந்தரர், எட்டாம் திருமுறை தான் வந்து மாணிக்க வாசகர் வருவாங்க. இதில் பொருந்தாத இணை வந்து எது அப்படிங்கிறாங்க. எழுத்து வந்து சிசு செல்லப்பா, குயில்பாட்டு பாரதியார், சிறுபஞ்ச மூலம் வந்து காரியாசான், ஞானரதம் வந்து கல்கி அப்படிங்கிறாங்க. ஞானரதம் வந்து பாரதியாரோட நூல் தான். ஸோ வந்து என்ன கல்கி கிடையாது, பாரதியாரோட தான் நூல் தான் வந்து ஞானரதம். தமிழ்ச்செயல் கலம்பகம் என்ற நூலை வந்து தொகுத்தவர் யார் அப்படிங்கிறாங்க. ஜியு போப் தான் வந்து தொகுத்திருப்பாங்க. ஜியு போப், வீரமாமுனிவர், ஹால்டுவெல்லாம் திருப்பி திருப்பி கேட்பாங்க. எல்லிஸ் பற்றி வந்து ஜிஎஸ்ல தான் அதிகமாக கேட்பாங்க. தமிழ் பேரகராதி லெக்சிகனை உருவாக்கியவர் யார் அப்படிங்கிறாங்க. எஸ் வையாபுரி பிள்ளை தான் வந்து தமிழ் பேரகராதி லெக்சிகனை வந்து உருவாக்கியவர்.
தமிழிசை கருவி யாழ் பற்றி பல காலம் ஆராய்ந்து யாழ் நூல் என்னும் நூலை இயற்றியவர் யாருன்னா விபுலானந்தர் தான் வந்து இயற்றிருக்கார். யாழ் நூல் என்னும் நூலை இயற்றியவர் வந்து விபுலானந்தர். பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் யாருன்னா சுத்தானந்த பாரதியார். இதை ஒரு தடவை கேட்டிருக்காங்க, பார்த்துக்கோங்க. பாரத சக்தி மகாகாவியம் வந்து இயற்றியவர் யார் அப்படின்னா வந்து Shuddhananda Bharathiyar. Okay friends, fifty questions வந்து பார்த்துட்டோம். உங்களுக்கு வந்து இது பிடிச்சிருந்துச்சுன்னா வந்து லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து பார்ப்போம், நிறைய கொஸ்டின்ஸ் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம்.